உலக தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நான் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் பாவக்கொடிக்கன்னு ஊத்து முறை நிற்கிறோம். எதுக்காக இங்கே வந்தோம்னு சொன்னால் இங்கே எங்களுக்கு அழைப்பு ஒன்று வந்தது. அந்த அழைப்பை நாங்கள் பார்க்குறதுக்கு தான் இங்கே வந்திருக்கிறோம். என்ன ஏதுன்றதை விரிவாக பார்க்குறதுக்கு முதல்ல புதுசாக வர உறவுகள், அன்பு சகோதரங்கள் எங்களை மறந்துடாமல் வளமையாக சொல்கிறது தான் சிறப்பாக செய்திருங்க. நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு துளிகளும் வருகிற காலங்களில் வந்து எங்களை சமூகத்துக்கு ஒரு ஏற்புடையதாக அமையும் என்பதில் எது விதமான ஐயமும் இல்லை. வாங்க விரிவாக வீடியோக்கள் போகலாம். வணக்கம் தம்பி.
வணக்கம் அண்ணா.
தம்பியோட பேர் என்ன?
சபேசன்.
சபேசன். தம்பி என்ன செய்கிறீங்க?
நான் வீட்டில் இப்போ இருக்கிறேன்.
வீட்டில் இருக்கிறீங்க. என்ன வருத்தம்னு சொன்னீங்க, என்ன வருத்தம் தம்பிக்கு?
நான் வேலை செய்யும்போது என் காலில் மதில் விழுந்து ரெண்டு காலும் முடைஞ்சிது.
ரெண்டு காலம் முடங்கிட்டா?
ரெண்டு காலும் முடைஞ்சு போயிட்டு ரெண்டு காலும் முடைஞ்சு இப்போ ஸ்டிக்கில் நடந்து கொண்டு இருக்கேன்.
எவ்வளோ காலம் தம்பி?
இப்போ ஒரு மூணு மாதம் இருக்கும். மூன்று மூன்று நாலு மாதமாக ஆகுது.
நாலு மாதமாக.
ம் வேலை இல்லை, இப்படியே வீட்டிலாம் இருந்து கொண்டு இருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. இப்போ இந்த வீக்கங்கள் வலிகள் கிளினிக்லாம் போகிறீங்களா? குடிசை எடுக்கிறீங்களா?
ஓ கிளினிக் ஒரு மாதத்துக்கு ஒன் மந்த் ஒரு மந்த்துக்கு அப்படி ஒன் மந்த்துக்கு தந்திருக்காங்க. இப்போ ஒரு மாதம் மாதமாக போய் கொண்டிருக்கேன் கிளினிக். இப்போ என்னென்னா கம்பி வச்சிருக்கேன் காலுக்குள்ளே, ரெண்டு காலும் பாறை மூண்டி நடக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் மெது மெதுவாக இந்த பொல்லில் தான் ரெண்டு பொல்லுலையும் மெது மெதுவாக நடந்து கொண்டு இருக்கேன்.
ரெண்டு புள்ளையும் என்ன இது தந்தவன காசு ஹாஸ்பிட்டலில்
ம் இல்லை இல்லை, இது ஒரு பொடியன், கூட்டாளி பொடியன் ஒரு ஆள், ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஆள் தந்து அதை செஞ்சால் அதுவும் உடஞ்சி வைத்து, அந்த அந்த மேலால் உடஞ்சி வைத்து.
உடஞ்சிட்டா? எதால் உடஞ்சிது? ஆ, மேலால் இந்த உடஞ்சிருக்கு என்ன? ஆ ஆ ஆ ஆ ஆ. அப்படி இது மற்றது
மற்றது ஒரு இல்லா இல்லாத பட்சத்தில் ஒரு பொல்லுண்டை வட்டி அதுக்கு சீலையை சுற்றி அப்படி நடந்துடுறது.
நடந்துடுறீங்களா என்ன? உங்களுக்கு வலிகள் நோவு இல்லாமல் இருக்குதா?
ஓ நோய் இருக்கு, ரெண்டு காலும் நோய் தான். அது எப்படியும் வருஷமாக ஒரு வருஷமாக இப்படி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகுமென்னு சொல்லிக்காங்க சரியாகிறதுக்கு.
ஆ
பழைய நிலைமை வாரேன்னு சொன்னால் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகுமென்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ. இது இந்த விபரீதங்கள் நடக்க முதல்ல வந்து நீங்கள் என்ன வேலை செஞ்ச நீங்கள்?
நான் கூலி தொழில் தான், நம்ம ஆற்று ஆற்று தொழில். மற்றும்படி ஆற்று தொழில் இல்லாத பட்சத்தில் ஓடாய் வேலை, மேசம் வேலை, லேபராக கூலி வேலைக்கு போகிறேன் நான்.
ஆற்று தொழில். ஆத்தொழின்றீங்க. ஆத்தொழில் எவ்வளோ ஆழமாக செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க?
நான் ஒரு த்ரீ இயர்ஸ் மூணு வருஷமாக.
மூன்று வருஷமாக செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க. எப்படி நிலப்பாடு ஆற்றுல தொழில் இருக்குதா, படுகுதா?
அதான் எந்த நாளும் இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா காசு உழைக்கலாம். அதுவும் எப்பயா இருந்த மாதிரி, எந்த நாளும் இல்லை. ஒரு நாளைக்கு சராசரி ஒரு நாளைக்கு நிலைமையை பார்க்க போகணும்னு சொன்னால் ஒரு அஞ்சூறுரூவா, ஒரு அறநூறுவா, எழுநூறுவா தான் அண்டை அண்டை கிளைக்கலாம். அதாவது எப்பயாவது லக்கு சான்ஸ் மாதிரி ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா காசு கூடுதலாக உழைக்கலாம். அதை விட இல்லை.
மற்றது தனியாக போகிறீங்களா இல்லை இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறதா?
தனியே தான் தனியே தான் தொழில் செய்கிறேன். தோணி கணி ஒன்றும் இல்லை, கரை வீச்சு தான் ஃபுல்லாக.
ஆ, வீசுகிற நீங்கள் தோணி இல்லை.
கரையில் தோணி இல்லை, கரையில் வீசுகிற மட்டும்தான்.
ஆ ஆ ஆ.
நீங்கள் அதை எவ்வளோ காலமாக செஞ்சுருக்கிறீங்க இந்த கடத்தொழில் வாழ்வாதாரம்?
ஒரு மூணு வருஷம் செஞ்சு ஆற்று தொழில்.
மூணு வருஷமாக செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க.
கரவலையில் ஒரு ரெண்டு வருஷம் நின்றுங்க. ரெண்டு ரெண்டு மூணு கல்லடி நான்.
கரவலையில். அதங்க கல்லடியில் ரெண்டு வருஷமாக செஞ்சு நீங்கள் என்ன
அந்த தொழில் இல்லாத பட்சத்தில் ஓடாய் வேலைக்கு போகிறேன். மேச அதுவும் லேபராக அது மேசம் வேலைக்கும் போகிறேன். அந்த வேலையும் இல்லாட்டி ஏதாவது கிடைக்கிற வேலையை செய்யணுமன்றதுக்கு வேண்டி போகிறேன். அந்த அப்படி போகும்போது தான் இந்த மதில் விழுந்து கால் உடஞ்சி போகுது.
அப்படின்னு பிளேட் எதுவும் வச்சிருக்காங்க? இல்லாட்டி சும்மா என்ன மாதிரி?
கம் காலுக்கு ரெண்டு கம்பி வச்சிருக்காங்க.
ரெண்டு காலுக்குமா?
ரெண்டு கால் இந்த மாதிரி.
ரெண்டு காலுக்கு ரெண்டு வச்சுக்காங்க.
ம் ரெண்டு காலுக்கும் ரெண்டு கம்பி வச்சிருக்காங்க.
கிளினிக் போடுறீங்க. இப்போ குடிசையெல்லாம் தர எடுக்கிறீங்களா? தர்றாங்களா?
இல்லை, குளிசை வந்து இப்போதைக்கு நித்தாட்டி வச்சுக்காங்க.
ம்.
எழுதி தராங்க. நாங்கள் ஃபார்மசியில் வாங்கி போடுறோன்னா இப்போ வரைக்கும் வாங்கி போடலை.
ஏன் போட்டால் தானே வேண்டி போட்டால் தானே நமக்கு அந்த வருத்தம் குணமாகும்.
அவ்வளோத்துக்கு அப்படி ஒரு நிலைமை இல்லாத வடிவாக வாங்கலை. அவங்க இப்போ எழுதி தந்ததுக்கு வந்து ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கிட்ட போகுமன்ற வடிவாக அந்த அவ்வளோத்துக்கு வசதி இல்லாத வடிவாக வாங்கலை.
இப்போ எவ்வளோ த எழுத்துந்த எவ்வளோ காலம் உங்களுக்கு அவன் குடிசையில் எழுத்துந்த எவ்வளோ காலம்?
இப்போ போன இருபதாம் தேதி ஒரு குடிசைக்கு எழுதி தந்தவங்க, அதுக்கு முதல் எழுதி தந்தவங்க அதுவும் வாங்கலை.
ஆ
ஏனென்றால் இந்த ஹாஸ்பிட்டலில் இப்போ மருந்து வந்து சரியான தட்டுப்பாடாக இருக்கிறன்ற நிலைமையால் அதால் தரலை. ப்ரைவேட்டாக
அப்போ நீங்கள் அந்த எழுத்துந்த குடிசைகள் வந்து வேண்டிய நிலப்பாடாக இருக்கிறீங்கண்ணா,
அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கும்.
அவ்வளோ இறுக்கமாக இருக்குது என்ன? ம் ம். எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
ரெண்டு பிள்ளைகள்.
ரெண்டா?
மு முதல் பொடியன் ஒரு ஆறாம் ஆண்டு முதலாம் ஆண்டு படிக்கிறாரு, ஆறு வயசு.
ஆ இவர் ரெண்டாவது என்ன?
இந்த ரெண்டாவது பிள்ளை. ம்
ஆ ஆ ஆ. அவர் எந்த ஸ்கூலுக்கு போகிறவர்?
இந்த அவடத்தை பக்கத்தில் ரெடி சொல்ல மாட்டேது.
பக்கத்தில். ஆ நடந்தா போகிறவர்?
ஆ நடந்து
ஆ நடந்தா போகிறவர் என்ன? அப்போ உங்களுக்கு இரவில் நித்திர உள்ளக்குள்ளே அந்த வழிகள் ஒன்றும் இருக்காதா?
வலி இருக்குதான். இப்போ நடக்கும்போதும் வலி தான். என்ன செய்யற, வலியை காட்டி ஒன்று நடக்குது. அதாவது வலி இருக்குதான், ரெண்டு கால்லையும் சரியான வலி தான். நடந்தால் இப்படி இந்த கால் வந்து இப்படி வீங்கும். இந்த இப்போ கொஞ்சம் வீங்கிருக்கு, இன்னும் கொஞ்சம் வீங்கும்.
நீங்கள் என்ன?
ம்
இந்த புல்லும் இப்படியா நல்ல பாடாக கிடக்குது என்ன?
ம்
இது தும்புத்தறி புல் என்ன?
விளக்குமா விளக்குமா இருக்கும்.
விளக்கமாக புல் அது என்ன? ம் ம் புள்ள வா வா.
வணக்கம்.
பிள்ளையோட பேர் என்ன?
என் பேர் நிரோஷினி.
பிள்ளை என்ன செய்கிறீங்க?
வீட்டிலான் இருக்கேன்.
வீட்டில் இருக்கிறீங்க. பிள்ளை இந்த ரெண்டு பிள்ளைகள் இப்போ அவரும் கணவருக்கும் கால் அடிபட்டு உடைஞ்சு போய் கிடக்குது. இப்போ உங்களுடைய சாப்பாடுகள் வாழ்வாதாரத்துக்கெல்லாம் என்ன பிள்ளை செய்கிற நீங்கள்?
இருந்து ஓட்டு வேலை வார, அந்த வேலைக்கு போகிறேன். இல்லாட்டி வீட்டில் தான் அதை வச்சு தான் சாப்பிட்றேன். ரெண்டு பிள்ளைகள் இருக்குது. தம்பி ஒரு ஆள் முதலாம் ஆண்டு படிக்கிறாரு, மகள் என்னோட இருக்கிறாவு. வேறு வே விட்டுத்தான் வேறோட விட்டுத்தான் நான் வேலைக்கு போகிறேன். இருந்து ஓட்டு வேலை கிடைச்சா போகிறேன், இல்லாட்டி இல்லை. அண்டை கண்டாடு தான் உழைச்சி சாப்பிட்றேன். கஷ்டம்தான் எங்களுக்கு. டெய்லி வீடு இல்லை, நிரந்தர வீடு இல்லை. இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒழுகுற வீடு சரியா கஷ்டம்.
என்ன கதைக்கிறேன்டே எனக்கு விளங்கலை. ஆனால் என்ன செய்கிறேங்கிற கஷ்டத்தால் இருக்கிறோம். அண்டண்டாடு சாப்பிட்டுது இருக்கிறோம்.
இப்போ வேலைண்டா பிள்ளை கிழமையில எத்தனை நாளைக்கு வேலைக்கு போகிறீங்க?
கிழமையில் மூன்று நாள் வரும், சில டைம் ஒரு நாள் வரும், சில டைம் நாலு நாள் வரும். கிழமையில் கூலி வேலை தான், புல்லு கொத்துற வேலை. ஒரு நாளைக்கு ஆயிரத்தி இரநூறுவா. ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செய்யணும். வேலை செஞ்சு தான் எங்களுக்கு அந்த காசு. அதை கொண்டு தான் நீங்கள் வச்சு சாப்பிட்றது, அந்த செலவு செய்கிற. இந்த அளவு குளிசை வாங்குறது எல்லாம் காசு இல்லை. அங்கால விளைஞ்சிட்டு வந்தால் அங்கால வீட்டு சாப்பாடை சாப்பிடணும், வீட்டை சாப்பிடணும். இன்றைக்கும் காசு இல்லாமல் தான் இருந்த சமைக்கிறதுக்கு. ஒரு அஞ்சூறுரூவா காசு இருந்தால் இப்போ அரிசி வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து இன்னும் சமைக்கலை,
காலையில் காலையில் என்ன சாப்பிட்டீங்க?
ஒன்றும் இல்லை.
காலையில் ஒன்றும் சாப்பிடு. இரவு என்ன சாப்பிட்ட நீங்கள்?
இரவு சோறு
இரவு சோறு. நேற்று மதியம் இரவு மத்தியானம் சோறு சாப்பிட்டது.
சோறு ஓ இல்லை, அவங்களுக்கு இல்லை இன்னைக்கு இல்லை.
இப்போ காலையில் ஒன்றும் சாப்பிடல. பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கும் சாப்பாடு இல்லையோ? இப்போ மத்தியானத்துக்கு என்ன அரிசி ஒன்று இருக்கீங்களா?
ஓ மதியத்துக்கு வாங்கி வந்துரு
இப்போ அரிசியோட என்ன இப்போ என்ன கறியாக்க போகிறீங்க?
பருப்பு
பருப்பு.
அன்றைக்கு வாங்கி கொண்டு வச்சது இருக்குது, அதை தான் இப்போ சமைக்க போகிறோம்.
ஆ
அது சமைச்சா தான் அவங்களுக்கு இப்போ சாப்பாடு.
அன்றைக்கு என்ன எப்போ பண்ணி வை பருப்பு எப்போ பண்ண நீங்கள் கடைசி?
கடைசியாக இப்போ போன கிழமைக்கு முந்தின கிழமை டவுனுக்கு போனால் ஒரு கிலோ பருப்பு வாங்கிட்டு வந்து நாங்கள் அதில் இருக்குது.
ஆ
ஒரு கிலோ வாங்கி கொண்டு வச்ச பருப்பில் கொஞ்சம் இருக்குது. இப்போ இப்போ கண்ணால் நான் போய் வந்து காசு இருந்தால் போவோம், இல்லாட்டி இல்லை.
மற்ற சமுத்தி கொடுப்பனவெல்லாம் உங்களுக்கு இல்லையா? மாதம் மாதம் அந்த கொடுக்குறாங்களே,
எங்களுக்கு சமுர்த்தி கொடுப்பனவு இருந்தது எங்களுக்கு. இப்போ இந்த கியூஆர் ஆள இல்லை. கியூஆர் வந்து எங்களுக்கு பெரிய காசு இல்லை, ஐயாயிரம் ரூபா தொகை தான்
அதை மாதம் மாதம் எடுக்கிறீங்களா?
மாதம் மாதம் எடுக்கிறோமோ.
இப்போ ஐயாயிரம் ரூபா காசு. இப்போ நீங்கள் இப்போ ரெண்டு
அது வந்து எங்களுக்கு காணாது. ஐயாயிரம் ரூபா கொடுப்பனவு எங்களுக்கு காணாது. அதை எடுத்து என்ன செய்கிறேன்டே தெரியாது. கரண்ட் பில் கட்டுறதா தண்ணி பில் கட்டுறதா என்ன செய்கிறேன்டே தெரியாது. எதண்டாலும் உண்டை தான் செய்யலாம். அதை எடுத்தா அந்த காசு எடுத்து தான் நாங்கள் கரண்ட் பில் இந்த இப்போ போய் போன செவ்வாய்க்கிழமை போய்த்தான் எடுத்தேன் நான். அந்த ஐயாயிரம் ரூபா காசு எடுத்து கட்டிட்டு வந்தேன். கரண்ட் பில் தண்ணி பில் இருபதாம் தேதி கட்டினேன் கரண்ட் பில்.
கரண்ட் எடுத்து எவ்வளோ காலம்?
கரண்ட் எடுத்து இப்போ அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷம். தண்ணி
தண்ணி இப்போ தான் எடுத்து நாங்கள் ஒன்பதாம் மாதம் போனேன் வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் எங்களுக்கு தண்ணி லைன் வந்தது.
போன வருஷம் ஒன்பதாம் மாதம்.
அதில் தான் கடன் எல்லாம் வாங்கிட்டான் அதை எடுத்தேன்.
இதுக்கு முதல்ல எங்கிட்ட ஆழக்கிணறு ஒன்று இருந்தது.
இதுக்கு முதல் லைன் இல்லை.
எப்படி எப்படி
அதில் ஒரு ஆழக்கிணறு ஒன்று, மடு ஒன்று, பூவல் பூவல் ஒன்று வெட்டி வச்சுருந்தாங்க.
மடு ஆ ஆ
அதில் தான் தண்ணி யூஸ் பண்ணாங்க. இப்போ அந்த லைன் வந்ததுக்கு பிறகு தான் இப்போ கடனை உடனே வாங்கி அந்த தண்ணி லைன் எடுத்து வச்சிருக்கோம்.
ஆ அந்த லைன் அதை இதுக்கு முதல்ல வந்து நீங்கள் இந்த கிணறு ஒன்று பாவிச்சிருக்கிறீங்களா?
ஆ ஆ மடு அது
ஒரு வெட்டி வச்ச கிணறு ஒன்று பாவிச்சிருக்கிறீங்க. அது எவ்வளோ நான் பாவிச்சிருக்கீங்க அந்த கிணறு தண்ணி?
அது மூன்று வருஷமாக
ஒரு மூணு நாலு வருஷமாக போச்சு.
மூணு நாலு வருஷமாக பாவிச்சிங்க. பிறகு போன வருஷம் தண்ணி பைப் லைன் பாரு நீங்கள் கடனைப்பட்ட
எடுத்து மூடியாச்சு.
எடுத்து கடனை பட்டு அந்த இதை தண்ணி லைன் எடுத்து போட்டு இந்த மடு இருந்தால் ஆபத்துன்னு சொல்லி போட்டு அதை மூடி விடுதோம்.
மடு இருந்தால் ஆபத்துன்னு மடுவை மூடிட்டீங்க. ஆ ஆ இப்போ தண்ணி பில்லெல்லாம் இப்போ க பர்ஃபெக்டாக கட்டுறீங்களா?
ஓ, தண்ணி பில் மாதம் இந்த மாதம் எழுநூறுரூவா வந்துருக்கு தண்ணி பில்லு.
மாதம் எவ்வளோ வரும் தண்ணி பில்லு உங்களுக்கு?
இந்த மாதம் இன்னும் கட்டலை, எழுநூறுரூவா வந்துருக்கு.
பன்னெண்டு ரூபா வந்துருக்கா?
போன மாதம் தான் கொண்டு கட்டிட்டு வந்தேன். அதுக்கு பிறகு கட்டலை. ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா தான் காசு கிடைச்சி சேமிச்சு வச்சு தான் வேலைக்கு போயிட்டு வந்தால் அதை கொண்டு வந்து தான் கட்டுறேன். இல்லாட்டி அது கிடக்கும்.
அப்போ நாங்கள் இந்த வீடியோ பதிவை வந்து இன்றைக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இருபத்தொம்பதாம் தேதி மேற்கொள்கிறோம். நீங்கள் இந்த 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 கிழமையில நீங்கள் வேலைக்கு போயிருக்கீங்களா? போனீங்களா?
இல்லை, இந்த கிழமையில இன்னும் ஒரு நாளும் போகல.
இந்த கிழமைக்குள்ளே வேலைக்கு போகல.
இல்லை, இந்த கிழமை ஃபுல்லாக ஒரு நாளும் வேலை வரலை.
கடைசி எப்போ வேலைக்கு போனீங்க?
போன கிழமை போனேன். போன கிழமை ஓ போன கிழமை ஞாயிற்றுக்கிழமை போனேன்.
போன ஞாயிற்றுக்கிழமை போனீங்க. போன ஞாயிற்றுக்கிழமை போனதுக்கு இன்னும் போகல.
இல்லை,
இந்த ஒரு கிழமை அந்த அடுத்த கிழமையாக போக போகுது, ரெண்டு கிழமையாக போக போகுது.
ஓ ஓ ஒரு ஒரு கிழமை வேலை போக வந்தால் தான் வேலைக்கு வந்தால் தான், யாரும் கூப்பிட்டு வந்தால் தான் வேலைக்கு போவோம். மற்றும்படி இல்லை, வீட்டில் தான் வேலை வந்தால் போவோம். இப்போ எல்லா இடம் இப்போ எல்லாரும் பயிர் செய்யலை, இங்கால கொஞ்சம் பேர் செய்திருக்காங்க பயிர். அவங்க கூப்பிட்டா தான் வேலைக்கு நாங்கள் போகிறோம், இல்லாட்டி இல்லை.
இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கிற நம்மளோட உறவுகள்கிட்ட நீங்கள் என்ன கேட்க விரும்புகிறீங்க? என்ன கேட்க போகிறீங்க? ஒரு வாழ்வாதாரத்துக்கு என்ன கேட்க போகிறீங்க? ஒரு வாழ்வாதாரம் ஏதாவது என்ன சொன்னால் உங்களுக்கு உதவி பண்ணல பாடலை நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர் எங்களை சேர்த்து புலம்பெயர்ந்த இட நாட்டில் வந்து எங்களோட ச சமூகம் இருக்குது, எங்களோட சமூகம் இருக்குது. கண்டிப்பாக யாராவது ஒரு ஆள் பார்த்து எங்களுக்கு உதவுற பாடலை வரலாம். இப்போ அவங்கள்ட்ட வந்து என்ன என்ன எப்படி என்ன பாடல் நீங்கள் என்ன கேட்க போகிறீங்க அவங்கள்ட்ட? நீங்கள் ஒரு வாழ்வாதாரம்
இங்கே வாழ்வாதாரம் என்று சொன்னால் கோழி தான் எடுத்து செய்யலாம். ஆனால் கோழிக்கு ஏற்ற வசதி வசதி மட்டும் இருக்குது. எங்களுக்கு கூடு வசதியெல்லாம் இல்லை. இடம் இருக்குது, அதுக்கேற்ற வசதி இல்லை.
உறவுகளே பார்க்குற ப நிலப்பாடுகள் பார்த்தா உங்களுக்கு விளங்கும் எப்படியான நிலப்பாடாக இருக்கிற இருக்குதுன்னு சொல்லி. எல்லாம் கொஞ்சம் வெயில் காலத்தில் வந்து தகரம், மழை காலத்தில் வந்து ஒழுகுது, வெயில் காலத்தில் வந்து வெக்க சரியான பதிவாகவும் இருக்குது. ரெண்டு குழந்தை பிள்ளைகளை வச்சு கொண்டு இந்த தகர கொட்டிலுக்குள்ளே இருக்கிறதுன்றது வந்து இந்த தூரத்துக்கு இந்த வெயில் காலத்தில் சாத்தியப்படும் இப்படி இருக்குமன்றது எனக்கண்டா விளங்கு இல்லை. அதுக்கேற்ற மாதிரி இந்த பொடியனுடைய இந்த வீட்டு தலைவனுடைய கால்களும் இப்படியான நிலப்பாடு இருக்குது. அப்போ அந்த பிள்ளைகள் நிலப்பாடும் இப்படியா இருக்குது. பார்க்குற உறவுகள் இவங்களுக்கு ஏதாவது செய்ய விரும்பினால் என்ன சொல்கிறது, செய்ய விரும்பினால் நீங்கள் எங்களுக்கு எங்களுக்கு தொடர்பு கொண்டு எங்களிடம் தொடர்பு கொண்டு இதை நீங்கள் செய்ய விரும்புகிற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். ஓ மற்றது தம்பி, இந்த பதிவை நாங்கள் மேற்கொள்கிறோம். இந்த பதிவை வந்து நாங்கள் எங்களோட யூடியூப் மேற்கொள்கிறோம், போடுவோம். போட்டால் இதை பார்க்குற உறவுகள் வந்து யாராவது ஒரு ஆள் உதவுறதுக்கு முன் வந்தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் வந்து அடுத்தடுத்த கால காலத்தில் வந்து நாங்கள் வீடியோ வந்து அடுத்த வீடியோவுக்கு வந்து உங்களை இந்த உதவிகளை கொடுத்து நாங்கள் அதுக்குரிய மாதிரி ஏற்பாடுகள் செய்து கொள்வோம். சரியா நம்பி? இதை பார்க்குற உறவுகள் யாரும் கண்டிப்பாக ஒரு ஆள் யாராவது ஒரு ஆள் முன் வருவாங்க. சரிதானே நம்பி? கடவுள் இருக்கிறார், பார்த்து கொள்வார். சரிதான் நம்பி? நம்ம அடுத்த வீடியோ அடுத்த வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திப்போமா?
சரி.